தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு முதல் மாநில மாநாட்டுல vijay சொன்னதற்கு பிறகாக இப்பொழுது வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் ஆதரவு தெரிவிக்காம இருந்த சூழல்ல முதல் கட்சியா தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தவெகவுக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி வந்து ஒரு பெரிய சமுதாய அமைப்பு என்று கருத முடியாது. பெரிய தொண்டர் பலம் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாகவும் அது இல்லை. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை இயக்கங்களிலே தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், SDPI, மனிதநேய மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தொண்டர் பலம் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சி. அதற்கு நேர்மாறாக சில கட்சிகளிலே, அரசியல் கட்சிகளிலே ஏற்கனவே இடம்பெற்றவர்கள் முரண்பட்டு வெளியிலே போகிறவர்கள் வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த பெயர் தாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக வந்து நடத்துவாங்க. அந்த லெட்டர் பேடு கட்சின்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு எப்பவுமே. அது மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு யார் தலைமையும் ஏற்க முடியாத நடைமுறை சிக்கல் சார்ந்தவர்கள் தாங்களே ஒரு அமைப்பை உருவாக்கி தங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை மட்டும் வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லா காலத்திலையும் உள்ள ஒரு நடைமுறை தான். அதுல ஒன்றுதான் இந்த தமிழ்நாடு முஸ்லீம் லீக் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. அதனால அது பெரிய தொண்டர் பலம் கொண்டிருக்கக்கூடிய, ரொம்ப கருத்தியல் வலிமை கொண்டிருக்கக்கூடிய அப்படியெல்லாம் ஒரு அமைப்பு கிடையாது. ஒரு தனிநபருக்கான ஆதரவாளர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமைப்பு தான் அது. அதனால இதை வந்து சமுதாயத்தை பிரதிபலிக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறார். ஒரு அமைப்பு சார்ந்து ஒருத்தர் போறாரு அப்படின்னா அவங்க அந்த சமூகம் வந்து அவரை அங்கீகரித்திருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆளுமை மிக்க ஒரு தலைவராக நான் அவரை பார்க்கல. அவர் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில எந்த விருப்ப வெறுப்பும் கிடையாது. ஒரு கல யதார்த்தத்தை சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில தான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன். அதனால அவர்களை பொறுத்தவரையில ஒரு இஸ்லாமிய அமைப்பு வந்து தன்னை ஆதரிக்கிறது என்று காட்டிக் கொள்வதற்கு ஒருவர் தேவை. அப்ப அதுக்கு வந்து ஒரு ஆளை காட்டணும். இதை வந்து பாஜகவே செய்யுது இல்லையா? வேலூர் இப்ராஹிம் போன்றவர்களை வைத்துக்கொண்டு பாஜகவே இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யும் போது இவங்களும் அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய அமைப்பு எங்களை ஆதரிக்கிறது என்று காட்டிக் கொடுக்கிற ஒரு முயற்சியில இறங்கியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா அவர் தன்னுடைய அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, மாநில கட்சி மட்டும் கிடையாது, தேசிய கட்சிகள் கூட இஸ்லாமியர்களுக்கு எந்த அங்கீகாரமும் கொடுக்கறது இல்ல. ஆனா தன்னுடைய அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கிறதுக்காக அங்க இருந்த போது கூட சிஏஏவுக்கு வந்து எதிர்ப்பா குரல் கொடுத்தவரு, அந்த பதிவுல ஏதாவது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு சொல்லியும் கூட சிஏஏவுக்கு வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்தவர், இஸ்லாமியர்களுக்கு தன்னுடைய மாநில மாநாட்டு மேடையில தொடங்கி ஒவ்வொரு பொறுப்புலையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இஸ்லாமியர்களுக்கு, அதிலும் குறிப்பா பெண்களுக்கு வந்து எல்லா அங்கீகாரமும் இடமும் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுடைய முக்கியத்துவத்தை மத்த எந்த கட்சிகளும் கொடுக்கறதுல தவெக கொடுக்கறதா குறிப்பிடுறாரு.
அதாவது இஸ்லாமிய ஒடுக்குமுறை குறித்து, அவர்கள் விடுதலை குறித்து அந்த கருத்தியலை உள்வாங்கி கொண்டிருக்கிற அமைப்பு என்பது ஒரு வகை என்றால், இஸ்லாமியர்களை அடையாளப்படுத்துவதன் வழியாக நாங்கள் உங்கள் குரலாக இருக்கிறோம் என்று சொல்வது ஒரு வகை. இரண்டு வகை இருக்கிறது. பழங்குடியின மக்களை வந்து தன்னுடைய கட்சியிலே சேர்ப்பதன் வழியாக நாங்கள் பழங்குடியின மக்களை ஆதரிக்கிறோம் என்று காட்டிக்கொண்டு பழங்குடியின மக்களை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் கூட பல அரசியல் கட்சிகளிலே இருக்கிறது. ஒரு பிரதமராக, ஒரு ஜனாதிபதியாக ஒரு பழங்குடியின பெண்ணை வந்து முதன்மைப்படுத்திவிட்டு பழங்குடியின மக்கள் மீதான தாக்குதலை வந்து மணிப்பூரிலே நடத்தக்கூடிய ஒரு மோசமான செயல்பாட்டை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அடையாள அரசியல் என்பது வந்து என்னன்னா, நம்ம கடந்த காலங்களிலே கூட குஜராத்திலே ஏற்பட்ட அந்த கலவரத்திலே ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு, இஸ்லாமியர்கள் சொந்த மண்ணிலேயே ஆயிரக்கணக்கான பேர் வந்து 3000க்கும் மேற்பட்டோர் வந்து சொந்த மண்ணிலே அகதிகளாக வந்து மாற்றப்பட்டார்கள், 10,000க்கும் மேற்பட்டவர்கள் அகதிகளாக மாற்றப்பட்டார்கள், 3000க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கிற போது அதை மறைப்பதற்கான திரையாக அப்துல் கலாமை வந்து அவர்களே குடியரசுத் தலைவராக கொண்டு வந்தார்கள். அப்ப இதுதான் அடையாள அரசியல். அந்த சமூகத்தினுடைய உண்மையான பிரச்சனையை மறைப்பதற்கு ஒரு ஒரு வசீகரமாக ஒரு முகத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்துவது என்று ஒரு வகை உண்டு. அதனால வந்து ஏற்கனவே குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக களத்தில் நின்று போராடிய வரலாறு வந்து பல அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறது, திமுகவுக்கு இருக்கிற அந்த திமுகவை தான் குறிவைத்து இவர்கள் வந்து இந்த அரசியலை வந்து தொடங்குறாங்க. பல கட்சிகள் எங்களுக்கு அங்கீகாரம் தரவில்லை என்றெல்லாம் அவங்க சொல்றாங்க. அப்படி அல்ல, எல்லா அரசியல் கட்சிகளிலேயுமே சிறுபான்மை மக்களை வந்து பெயரளவுக்கு பயன்படுத்துவது, அடையாள அளவிலே பயன்படுத்துவது, அதாவது சொல்லுவாங்கல்ல உணவுல கருவேப்பிலை சைஸுக்கு இப்ப நாங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற அது மாதிரி யூஸ் அண்ட் த்ரோவா பயன்படுத்துறதுங்கிற ஒரு மோசமான போக்கு எல்லா கட்சிகளிடத்திலையுமே இருக்கிறது. பல நாடாளுமன்ற தேர்தலில் கூட இஸ்லாமிய வேட்பாளர்கள் எவ்வளவு பேர் நிறுத்தப்பட்டார்கள் என்கிற விமர்சனம்லாம் இருக்கிறது. பெயரளவுக்கு கூட ஏற்காத அரசியல் கட்சிகளும் இருக்கிறது. இப்ப வந்து பாஜகவினுடைய அமைச்சரவையில இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய பங்களிப்பு என்ன, இது மாதிரி ஒரு கடுமையான விமர்சனங்களும் இருக்கிறது. அதனால தவெக என்பது ஒரு தொடக்க நிலை கட்சியாக இருக்கிறது. அதுல ஒரு சிறிய ஒரு அமைப்பு வந்து சேர்ந்திருக்கிறதே தவிர இது வந்து சமுதாயத்துல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. சிறுபான்மை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இவர் இல்லை. அதனால இது வந்து ஒரு அடையாள அரசியலுக்கு மட்டும்தான் பயன்படும்.
இல்ல, நீங்க சொல்றீங்க குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு களத்துல இறங்கி திமுக போராடினாங்க அப்படின்னு. ஆனா அவரு குறிப்பா திமுகவை தான் வந்து குறிப்பிட்டு பல விமர்சனங்களை முடிச்சிருக்காரு. சிறுபான்மையினர்களுடைய பாதுகாவலர்னு சொல்ற திமுகவுடைய கடந்த கால வரலாறு எல்லாம் தெரியும், இனிமேலும் இந்த சித்து விளையாட்டெல்லாம் நாங்க நம்பி ஏமாறுறதுக்கு தயாரா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான அற்ப செயல்கள்ல ஈடுபடுறதை இனிமே திமுக நிறுத்திக்கணும்னு எச்சரிக்கை விடுக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய அறிக்கையை முடிச்சிருக்காரு mustafa.
இல்ல, அவரு சொல்றது வந்து என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கும் திமுகவுக்குமான முரண்பாடு என்பது கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க சந்தேகத்தின் பேர்ல. உண்மையான குற்றவாளிகளை தாண்டி பல பேர் வந்து விசாரணை கைதிகளாகவே 10-15 ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. அதை வந்து அன்றைக்கு அதிமுக கூட அந்த அரசியலை கையில் எடுத்து வந்து திமுகவுக்கு எதிர் நிலைப்பாட்டை உருவாக்கினார்கள். அந்த ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் திமுகவிற்கும் வந்து இஸ்லாமியர்களுக்குமான முரண்பாடு என்பது தோன்றியது. அது கூட ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் பிரச்சனை அல்ல. குண்டுவெடிப்பு மாதிரி ஒரு குற்றச்செயல் நடக்கிற போது அதற்கு அது பயங்கர, அதாவது தீவிரமான அந்த பயங்கரவாதத்தை தடுக்க நடவடிக்கை என்கிற பெயரிலே சில அப்பாவிகளும் மாட்டிக்கொண்டார்கள். அப்படிதான் அதை பார்க்க முடியுமே தவிர அது காவல்துறையினுடைய ஒரு அத்துமீறிய நடவடிக்கை அப்படிதான் பார்க்க முடியும். அது வந்து கட்சியினுடைய கோட்பாடு சார்ந்ததல்ல. அதனால திமுக வந்து சிறுபான்மை மக்களை வந்து அரவணைக்கக்கூடிய போக்கைத்தான் கையாளுகிறது. மதச்சார்பற்ற அரசியல் என்பதைத்தான் கொள்கையாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து வைத்திருக்கிறது. நடைமுறையிலே சில நேரங்களிலே இது போன்ற நிர்வாக ரீதியான கோளாறுகள் ஏற்படுவது என்பது ஒரு இயல்பான ஒன்றுதான். அதை அந்த காலகட்டத்திலே முரண்படுவது என்பது வேறு. அதை வைத்துக்கொண்டு எல்லா காலத்திலேயுமே எப்படி இந்த ஈழ அரசியல் செய்கிறவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து இன துரோகி, திமுக தடுக்க தவறிவிட்டது என்றும் ஒரு தொடர்ச்சியாக வந்து பல ஆண்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அது போன்ற ஒரு போக்கை வந்து பின்பற்றுவது என்பது நடைமுறைக்கு வந்து சாத்தியமில்லை நான் நினைக்கிறேன்.
இப்ப இவருடைய ஆதரவுங்கிறது தவெகவுக்கு பலம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல வெறும் கணக்கு காட்டுறதுக்கு தான் பயன்படும் நினைக்கிறீங்களா?
இவருக்கு பின்னாடி ஆட்களே இல்லையே, அது எப்படி வந்து தவெகவினுடைய பலமாக மாறும்? உண்மையிலேயே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் வந்து யாரு தொண்டர்கள் மிக்க அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் யார் இருக்காங்க, கள செயல்பாட்டிலே யார் இருக்காங்கன்னு ஒரு சர்வே எடுத்து அதில் சிறந்த ஒரு அமைப்பை வந்து இவங்க தேர்வு செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு அரசியல் தெரியும்னு நம்ம ஒப்புக்கொள்ளலாம். அப்ப அவங்க கூட்டு போற ஒரு ஆள் வந்து ஒரு பெயரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவங்க கூட்டிட்டு போறாங்கன்னா இந்த அரசியல் வந்து விஜய்க்கு தெரியலையா, இந்த விஜயை தவறாக வழி நடத்துகிறார்களா என்கிற பல சந்தேகம் இருக்கிறது. அதனால விஜய்க்கு எந்த வகையிலும் இது பயன்படாது. இஸ்லாமியர்கள் ஆதரவு என்கிற நிலைப்பாட்டுக்கு இவர் போய் சேர்ந்ததுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன். இது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கை அல்ல. vijay வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறாரா, இல்லது வந்து விஜயை வந்து கட்சிக்காரர்கள் நிர்வாகிகள் வந்து ஏமாற்றுகிறார்களா என்கிற சந்தேகம் தான் எனக்கு வருது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.